ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், first time என்னோட ப்ராடக்டை யூகேக்கு courier பண்ண போகிறேன். ஒரு கஸ்டமர் வந்து என்னோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு எனக்கு ஊறுகாய் கொடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்களா, ரீச் ஆகுதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொருத்தவங்க என்கிட்ட ஊறுகாய் ஆர்டர் பண்ணும் போது தான் தெரியுது உண்மையிலே நம்ம போடுற வீடியோஸ்லாம் நல்லா ரீச் ஆகுது அப்படின்னு. நிறைய பேர் பல ஊர்ல இருந்து கால் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா யூகேல இருந்து எனக்கு ஒரு கஸ்டமர் இருக்காங்கன்னு எனக்கு இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. நான் செய்யற ஊறுகாய் உள்ளூர் மட்டும் இல்ல, வெளியூர்லயும் சேல் பண்ணிட்டு இருக்கேன். அதை விட வெளிநாட்டுக்கும் என்னோட ஊறுகாய் போகுதுன்றது உண்மையிலேயே எனக்கு பெரிய விஷயமா இருக்கு. எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. நம்மளோட வீடியோஸை பார்த்துட்டு நமக்கு கால் பண்ணி ஃபாரின்ல இருந்து ஆர்டர் பண்றாங்க. உண்மையிலேயே பெரிய விஷயம் தான். அவங்களுக்கு தான் வந்து ஃபுல் பேக்கிங் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்க ஊறுகாய் மட்டும் இல்ல, இட்லி பொடி, மோர் மிளகா, நீங்க என்னென்ன ப்ராடக்ட் பண்றீங்க எல்லா ப்ராடக்ட்டுமே எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. சரி, எல்லாமே பேக்கிங் எல்லாம் முடிச்சாச்சு. அட்ரஸ் நான் காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. நான் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு நான் வீடியோஸா நான் ஷேர் பண்றேன். உங்களுக்கும் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. எந்த ஊர்னாலும் கொரியர் பண்ணி தரோம்.